அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூரா ஷம்ஸின் சிறப்புகள். இது முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது 114 சூறாக்களும் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கனவின் விளக்கங்கள் அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னு பிளானில் இருக்கணும். ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா? இன்ஷால்லா சேனலோட இணைஞ்சிருங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி வைங்க. கனவின் விளக்கங்கள் வந்து கூடிய சீக்கிரத்தில் நம்ம வந்து அப்லோட் பண்ண போகிறோம். சூரா ஷம்ஸ் பாதுகாப்பும் கண்ணியமும் பெற இந்த சூறாவை அதிகமாக ஓதினால் பாதுகாப்பும் கண்ணியமும் ஏற்படும். அதாவது ஒரு மாதிரியான பாதுகாப்பு, ப்ரொடெக்ஷன் சொல்கிறாங்க இல்லையா, அதுவும் கிடைக்கும். கண்ணியம், கண்ணியம் மீன்ஸ் இஸ்ஸத், மதிப்பு, மரியாதை எல்லாமே அதில் அடங்கும் இல்லையா? நீங்கள் வந்து உங்களுடைய மக்கள், அதாவது டைரெக்டாக உங்களுடைய மகள்களோ மகன்களோ மருமகளோ உங்களுடைய வாரிசுகள்கிட்டயோ இல்லைன்னா உலக மக்கள்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்குறீங்கனாலும் சரி, அல்லாஹ் நாடனா எல்லாத்தையும் தருவான் இன்ஷா அல்லாஹ். நம்ம வந்து நியத்து வச்சு ஓதிட்டு வரலாம். ஒரு சில பேருக்கு சொல்லப்படுது இல்லையா, அவர் சொன்னால் நான் கேட்பேன், ஏன்னா அவர் மேலே எனக்கு மரியாதை இருக்குது, அவர் ஒரு வார்த்தை, அந்த வார்த்தைக்கு மரியாதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இன்ஷால்லா அல்லாஹ் நாடுனா அந்த ஸ்டேஜில் நமக்கு வந்து அந்த கண்ணியமையும் இஸ்ஸத்தையும் வந்து அல்லாஹ் தாலா வந்து கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இரத்த ஓட்டம் நிற்க அதற்கான ஒரு ஆயத்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஆயத்து வந்து அரபுலையும் கொடுக்கப்பட்டிருக்கு, தமிழ்லையும் எழுதப்பட்டிருக்கு.
ஃபதம்தம அலைஹிம் ரப்புஹும் பிதம்பிஹிம் ஃபஸவ்வாஹா வலா யகாஃபு உக்பாஹா.
எனினும் அவர்கள் அவரை பொய்யாக்கி அதன் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பெண் ஒட்டகத்தின் கால் நரம்பை தெரித்து விட்டனர். ஆகவே அவர்களுடைய இறைவன் அவர்களின் இந்த பாவத்தின் காரணமாக அவர்களின் மீது வேதனை இறக்கி அவர்கள் அனைவரும் தரைமட்டமாக்கி விட்டான். இவர்களின் முடிவை பற்றி தன்னை பழிவாங்கி விடுவார்கள் என்று இறைவன் பயப்படவில்லை. இது வந்து ஷம்சு சூறால 14, 15 ஆயத்துகளாக இருக்கிறது. அந்த ஆயத்துக்கான பொருளாக இருக்கிறது. காயத்திலிருந்து ரத்தம் பீரிட்டு பாயின் சாம்பல் இதனை ஓதி காயத்தில் தூவின் இரத்த ஓட்டம் நிற்கும். அதாவது முன்னாடியெல்லாம் வந்து ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் இல்லை, அந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் வந்து ரத்தத்தில் வந்து சாம்பல் வச்சு கட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கலாம். இப்போ நாம் வந்து மெடிசன் மேலேயே வந்து தாராளமாக இதை வந்து ஓதி ஊதி நம்ம வந்து கட்டலாம், சரிங்களா? குழந்தை சாகாமல் இருக்க அடிக்கடி குழந்தை சாக கொடுக்கும் பெண்களின் மிளகில் 40 தடவை சூரா ஷம்ஸை ஓதி பிரசவம் வரை அதனை தின்று வந்தால் குழந்தை தங்கும். அதாவது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அடிக்கடி குழந்தையை இழக்கிறாங்க இல்லையா, அவங்க தான் அப்படி மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. அடிக்கடி குழந்தையை இழக்கிறவங்களுக்கு வந்து ஒரு தடவை மிளகுல 100 கிராமோ 500 கிராமோ அரை கிலோ 1 கிலோ வாங்கி நீங்கள் வந்து இந்த சூறா ஒரு தடவை 40 தடவை ஒரே ஒரு டைம் மட்டும் செஞ்சால் போதும். 40 தடவை ஓதி ஊதிட்டு அந்த மிளகை வந்து பிரசவம் ஆகிற வரைக்கும் சாப்பிட்டுட்டு வர சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் லாங் டைம் நீங்கள் பண்ணீங்க, ஒரு 4-5 சாப்பிட்டாலும் போதும் பர் டே. நீங்கள் வந்து லாங் டைம் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் கேஜி மிளகு அந்த மாதிரி வந்து ப்ளோ பண்ணி வச்சுக்கிறது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு இன்ஷால்லா. வேணுன்றவங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூர்ச்சை தெளிய, மூர்ச்சையுற்றவனின் காதில் இந்த சூறாவை ஓதி ஊதினால் மூர்ச்சை தெளியும். அதாவது மயக்கமாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா,
அதுக்காக வந்து இந்த சூறா சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தாராளமாக, மரணமாக இருக்கணும் இல்லையா, மரணமாக இருக்கிறவங்க தான் அப்படியே அந்த ஸ்பாட்டில் வந்து ஓதி இது வந்து பண்ண முடியும். மரணமாக இருக்கிறவங்க இல்லை உங்களுக்கு தெரியும் நான் பண்ணுறேன், நான் வில்லிங்காக இருக்கேன், எனக்கு விருப்பமாக இருக்கேன் அப்படின்றவங்க வந்து தாராளமாக இதை ஓதி வந்து ஊதி விடுங்க. மூர்ச்சையானவங்க, அதாவது மயக்கமாக இருக்கிறவங்க அவங்களுடைய காதில். காய்ச்சல் நீங்கள் இதை எழுதி கரைத்த தண்ணீரினால் காய்ச்சல் நீக்கலாம். குர்ஆனுடைய ஒவ்வொரு சூறாக்குமே அதற்கான பலன், மதிப்பு, மரியாதை எல்லாமே இருக்குது. நான் ஒவ்வொரு வீடியோஸ்லையும் சொல்லிகிட்ருக்கேன். இந்த சூறாக்கும் வந்து காய்ச்சல் நீக்கிற சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இந்த சூறாக்கும் அப்படின்னா சூரா ஃபாத்தியாவுக்கு வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும் காய்ச்சல் நீக்கிற சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஷால்லா வேணுன்றவங்க நீங்கள் எதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு மதிப்பு மரியாதை வேணும் அப்படின்னு வந்து நம்ம அல்லாஹ் கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா அல்லாஹ் வந்து குர்ஆனில் வந்து சொல்லியிருக்கான், வ துசில்லு மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா அப்படின்னு சொல்லி ஆயத்துகளுக்கு பார்க்குறோம் இல்லையா? பக்கரால, ஆர்எம்லாம் எல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா ஆயத்துகள். நான் நாடியவரே வந்து கண்ணியப்படுத்துகிறேன், நாடியவரே இழிவுபடுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். எனக்கு அந்த ஒரு மதிப்பு மரியாதை வேணும் அல்லான்னு சொல்லி நம்ம இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கிட்ட கேட்போம். யாருக்கு வந்து அந்த கண்ணியம், மதிப்பு, மரியாதை வேணும்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க வந்து இதை தாராளமாக ஃபாலோ பண்ணலாம் இன்ஷா அல்லாஹ். இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க இந்த சூறாக்கான பலனா. இன்ஷா அல்லாஹ் எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் நன்கறிவான். எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜஸாக்கல்லாஹு ஹைரா.